namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தவர் நிலத்தை ஆட்டையை போடுவதும், அடுத்தவர் குடும்பத்தை ஏமாற்றி பிழைத்து பிழைப்பதும், அடுத்தவர் விவசாய நிலங்களை பிடுங்குவதும் போன்ற வில்லங்கமான நிலம் சம்பந்தப்பட்ட வழக்கு, ஆர்டிஓ சம்பந்தப்பட்ட வழக்கு, நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்கெல்லாம் அந்த வழக்கு நிலுவையில் இருந்தாலும் முடிவுக்கு வராவிட்டாலும் எந்த ஒரு வில்லங்கமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை முடித்து வைத்து ஒரு பத்திரத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வாங்கிட்டு ஐம்பதாயிரம் பணம் வாங்கி கொண்டு எதை வேண்டுமானாலும் முடித்து கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் யாருன்னா தமிழ்நாட்டிலேயே தாமோதரன் என்ற ஒருவர் தான். அதுதான் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த குளத்தூர் சார்பதிவாளர் மகேஷ் அவர்கள் நேர்மையாக வேலை செய்கிறார். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தாமோதரன் ஒரு வில்லங்கமான ஒரு விஷயத்துக்கு முடிச்சு கொடுக்கணும்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட பத்திரம் வந்து வேலை முடியுது. இன்னும் சொல்ல போனால் நூறு பத்திரங்கள் வேலை முடியுது. அது எப்படி மிகவும் சரியாக நேர்மையாக தரமாக எந்த விதமான வில்லங்கமும் இல்லாத பத்திரங்கள்னா ஒரு சார் பதிவாளர் குறைஞ்சபட்சம் ஒரு இருபது பத்திரம் அவ்வளவுதான் ஆகும். ஆனால் இந்த மகேஷ் அவர்கள் விடுமுறை நாட்களில் விடுமுறையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தாமோதரன் அவர்கள் அந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் அவர் தான் கிங் மேக்கர். அவர் அடிச்சுக்க யாருமே இல்லை. பவானி அவர்கள் கூட அங்கே வந்து மாவட்ட பத்திரப்பதிவாளர் கூட இங்கே கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவருக்கு எதிராகவே நம்மள்ட்டே தொடர்பு கொண்டு ஒரு பதிமூணு பேர் வந்து பதிமூணு பத்திரப்பதிவர் அலுவலகத்தில் பவானியால் பாதிக்கப்படுகிறார், நீங்கள் செய்தியை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம அடுத்த கட்டமாக கூடுதலாக விசாரிக்கும் பொழுதுதான் தெரியுது, இவர் சம்பாதிக்க முடியாதனால, இவர் சம்பாதிக்கிறதுக்கு இடையூறா பவானி அவர்கள் இருந்ததுனால அப்படி ஒரு வேலையை செய்கிறார் என்பது நமக்கு பின்னால தகவல் கிடைத்தது. அரசாங்கமாக இருக்கட்டும், பிற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், நடுநிலை ஏழ்மையான மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற செய்தியை தான் நம்ம வெளியிடுறோம். அந்த வகையில் ஒரு பத்திரத்துக்கு நீங்கள் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், ஒரு லட்சம் இப்படி பணம் வாங்கி கொண்டு ஏழை எளிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை பணக்காரன் ஒருவன் பிடுங்குவதற்குண்டான வேலைகளை செய்கிற பொழுது அதற்கும் துணை போகிறார் தாமோதரன் குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில். இந்த செய்தி நமக்கு புதுசாக இருக்கலாம். ஆனால் பவானி அவர்கள் தான் ஊழல் முறைகேடு செய்கிறார், பவானி அவர்கள் தான் பதிமூணு பேர்த்துக்கிட்ட வசூல் பண்ண சொன்னார்னு சொல்லி என்ற செய்தி போட சொல்லி கட்டாயப்படுத்தினது சா தாமோதரன். ஆக தாமோதரனை நம்ம குறைச்சி மதிப்பிடலைங்க. தாமோதரன் மூர்த்தி வரலும் லிங்க் இருக்கு, அவரை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் முதன்மை செயலாளர் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை முதன்மை செயலாளர் வரலையும் லிங்க் இருக்கு, அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் சும் சுத்த பொய். அமலாக்கத்துறை சரியாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவருக்கு வேற எந்த பக்க பலமும் கிடையாது. தாமோதர தாமோதரனை பொறுத்தவரையிலையும் எப்படி முன்னாள் குளத்தூர் வட்டாட்சியர் சக்திவேல் அவர்கள் புதுக்கோட்டையில் நீச்சல் குளத்தோட வீடு கட்டினாரோ அதே போல நானும் புதுக்கோட்டையில் வீடு கட்டுவேன் அப்படின்னு ஒரே துடிப்போட ஒரே உறுதியோட இருக்காராம் குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தாமோதரன். அதாவது மகேஷ் என்ற நேர்மையான அதிகாரிக்கு அடுத்து இருக்கக்கூடிய அதிகாரி தாமோதரன். அவர் வந்து கிள்ளுக்கோட்டையை சார்ந்த சர்வே எண் நானூற்றி இருபத்தி ஒம்போதில் நாம் நானூற்றி இருபத்தி ஒம்பது ஒம்போதின் கீழ் ஐம்பத்தி ஒன்று ஆர்டிஓ விசாரணையில் இருக்கக்கூடிய இதை வந்து வில்லங்கமாக சீக்கிரமாக முடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது பத்திரப்பதிவில் லஞ்சம் கேட்குறாரு. இன்னும் பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. கிள்ளுக்கோட்டை சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, மலையடிப்பட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், ராக்கதம்பட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், புலியூர் சம்மந்தப்பட்ட விஷயம், கிள குழாய்ப்பட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வில்லங்கமான எந்த நிலம் இருக்குதோ, எவன் ஏழை எளிய மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு பணக்காரன் வந்து ஒரு ஏழை எளிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை, வில்லங்கமான நிலத்தை நீதிமன்றத்தில், ஆர்டிஓவில், உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்தா முடிச்சு கொடுத்துருவார். எந்த ஏழை எப்போ எக்கேடு கெட்டு போனான்னா அந்த குடும்பம் தற்கொலை பண்ணிக்கிட்டா இந்த ஆளுக்கு தாமோதரனுக்கு கவலை இல்லை. ஏன் இப்படி அரசாங்கம் உங்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடுக்கறதே தாமோதரன் அவர்களே. அது மட்டும் இல்லை, ஒரு பத்திரப்பதிவுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கிறது. நேர்மையின் சிகரமாக வேலை செய்யக்கூடிய சார்பதிவாளர் விடுமுறை நாட்களில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தாமோதரன் பத்திரப்பதிவு செய்கிறார். நூறு பத்திரப்பதிவு ஒரு நாளைக்கு செய்கிறார் அப்படிங்கிறது மாதிரி. அதுபோல் ஆர்டிஓ மற்றும் உயர்நீதிமன்ற விசாரணையில் இருக்கக்கூடிய நிலுவையில் உள்ள சம்பந்தப்பட்ட அந்த நிலங்கள் சம்பந்தப்பட்டதை பத்திரப்பதிவு செய்து கோடிக்கணக்கில் அவர் வந்து பணம் சேர்த்து இப்போ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல, மதுரை பக்கத்தில் ஒரு இடத்துலையும், அதுபோல் புதுக்கோட்டையில் ஒரு இடத்துலையும் வீடு கட்டுறதுக்கு உண்டான வேலையில் பண்ணிட்டு இருக்கார். பணம் அதிகமாக பதுக்கி வைத்திருக்கிறார். தாமோதரனுடைய ரத்த சொந்தங்கள், அவருடைய ஒன்று வீட்டு சொந்தங்கள், இதையெல்லாம் அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை தட்டி தூக்குனா எப்படி சக்திவேலை தூக்கி மறைமுகமாக தூக்கி விசாரணை வச்சாங்களோ, ஆனால் எந்த ஊடகத்திலையும் வராமல் பார்த்துக்கிட்டார். நாம மட்டும்தான் அதை செய்தியாக வெளியிட்டோம், வேற ஊடகங்களும் அதை செய்தியாக வெளியிடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அந்த சக்திவேலை விட சக்திவேலை விட நான் அடுத்த மன்னன், சக்திவேலாம் என்னையா ஊழல் பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டு கோடி ரூபாய்க்கு தானே வீடு கட்டுறாரு, நான் அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறேன் பாரு அப்படின்னு ஒரு சபதம் ஏற்றுக் கொண்டிருக்கிறார் தாமோதரன். ஆக இந்த தாமோதரனுக்கு யார் தான் முற்றுப்புள்ளி வைப்பது? இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது? ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்க எந்த சமூக ஆர்வலர்கள் போனாலும் அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அபாண்டமான பொய் வழக்கு போடுவது, ஒரு அதிகாரியை பார்க்கவே இல்லாத பொழுது அவரை தரதரவென்று இழுத்தேன் என்றும் அடித்தேன் என்றும் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுறது, வேலையை தடுத்தேன் என்றும் கொலை வழக்கு முதல்ல போடுறாங்க. அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் பகுதியில் இது போன்ற அயோக்கியத்தனங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கேள்வி கேட்டால் பொய் வழக்கு போடுவது, ஆர்டிஐ போட்டால் பொய் வழக்கு போடுவது, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டா வழக்கு போடக்கூடாதுன்னு தெரிஞ்சும் உடையாளிப்பட்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சமூக ஆர்வலர்கள் மீது. அதாவது குனடார்கள் யூனியன்ல இருந்து தெம்மாவூர் ஊராட்சிக்கு பார்வையிட போனதற்கு அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு அவர் நாளைக்கு வான்னு சொல்லிட்டாரு. ஒரு கிளர்க்கும் வந்து நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. திரும்பி வரும்போது அவர்களே ஆள்மறித்து அடிக்கிறார்கள், கலவரம் செய்கிறார்கள். பின்னால் அந்த அலுவலகத்தில் போய் கிளர்க்க போய் நம்மளே தரதரம் என்று இழுத்தோம் என்றும் அவர்களை வேலை செய்ய விடாமல் தடுத்தோம் என்றும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி சமூக ஆர்வலர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதனால் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீர்கள்?
அதாவது முகத்துக்கு முகம் கண்ணாடி. ஐயா நான் இந்த மனு போட்டிருக்கேன், இந்த தகவல் தர முடியாது, இந்த தகவல் தர முடியும், இதில் இவ்வளவு வில்லங்க இருக்கு. என்ன முகத்துக்கு முகம் கண்ணாடி, அது கூட தெரியாம ஒரு சாதாரண விஷயத்திற்கு பொய்யும் புரட்டுமான வழக்குகளை போட்டு சமூக ஆர்வலர்களை உள்ளே வைக்கின்ற வேலை இந்த குளத்தூர் பகுதியில் நடக்குது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், செத்தார்க்கு நாம் எழுதுவோம், நாம் செத்தார் பிறர் எழுவார். தொண்டைக்கு கீழே போனா பீயா, அதுக்கு போயா இவ்வளவு அசிங்கமா இவ்வளவு கேவலமா பொய் வழக்கு போட்டு அசிங்கமா இல்ல, அந்த வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை சொல்கிறோம், நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்து விட்டீர்கள், ஒரு நாள் இறந்து விட போகிறோம். யாராக இருந்தாலும் நீங்கள் வாழ்கிற காலத்தில் புண்ணியவான் என்ற பெயர் சொல்லும்படி வாழ்ந்து விட்டு போக வேண்டும். ஒருத்த மேல பொய் கேஸ் போடுறது, பெட்டு கேஸ் போடுறது, அடுத்தவன் தாலி அறுக்கிறது, அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்கிறது. ஏன்னா இந்த இந்த குளத்தூர் வட்டாட்சியராக இருக்கக்கூடிய சக்திவேல் எத்தனை குடும்பத்தை தாலி அறுத்துட்டு போயிருக்காரு தெரியுமா? எத்தனை குடும்பம் முச்சந்தில நிற்கிறது தெரியுமா? அந்த வேலைகளைத்தான் குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சார்பதிவாளருடைய உதவியாளராக, சார்பதிவாளருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய தாமோதரன் சொல்றார். இவர் என்னமோ யோக்கிய சிகாமணி மாதிரி இவர் தொடர்பு கொண்டு என்னகிட்ட நீங்க வந்து பவானியை பத்தி, மாவட்ட பத்திரப்பதிவாளரை பத்தி நீங்க செய்தி போடுங்கிறார். யோக்கியம் வர்றான் சொம்படுத்துங்கிற வைதான். தாமோதரனுக்கு இந்த அமலாக்கத்துறை ஒரு பாடம் புகட்ட வேண்டும். அமலாக்கத்துறை தூக்கி தட்டி தூக்கி விசாரிக்கணும். விசாரிக்கிற பொழுதுதான் இந்த இந்த குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இவ்வளவு மோசடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, நீங்கள் நன்றாக கேட்டுங்கள். உங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற வகையில் செய்கிறாங்க. இந்த குளத்தூர் தாலுகா பகுதியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாமோதரன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆளுங்கட்சியில் உள்ளவங்களாம் சொன்னா கேட்கறதில்ல. ஆளுங்கட்சியில் உள்ளவங்களாம் என் பாக்கெட்டில் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆளுங்கட்சியில் உள்ளவங்க என்னை மிரட்ட முடியாது, அவங்கள விட நான் மேலே அப்படிங்கிறாராம் தாமோதரன். இது எனக்கு உள்ளேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கும், வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல். இன்னும் புதுக்கோட்டை பகுதியிலிருந்து இவரை பற்றி சொல்றாங்க. இவரால் பாதிக்கப்பட்ட என்ன இவரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் அதிகாரிகள் பல பேர் வந்து புதுக்கோட்டையிலேருந்து எனக்கு சொல்றாங்க. இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகங்கிறத தாண்டி அரசாங்க வழக்கறிஞர்களும் இவரால் இவர் இவர் வந்து மன உளைச்சல் ஆக்குற அளவுக்கு பண்றாங்க. ஒரு அரசு வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க புதுக்கோட்டையில், ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவர்களே வந்து என்னைய அந்த ஆள் அளவுக்கு அதிகமாக பண்றாரு அப்படிங்கிறது மாதிரியான கோபத்தில் இருக்காங்க. ஆக ஆளுங்கட்சியினுடைய கோபத்தையும் சம்பாதித்து கொண்டு, ஏழை எளிய விவசாயிகளுடைய கோபத்தையும் சம்பாதித்துக் கொண்டு, வைத்தறிச்சலையும் சம்பாதிச்சு கொண்டு எப்படி இந்த ச தாமோதரன் குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தாமோதரன் எப்படி நல்லா இருக்க போறார் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. இது நாம கேட்கல, விவசாயிகள் கண்ணீரும் கமலுமாக நம்மள்கிட்ட சொல்றாங்க. அதுதான் நம்ம சொல்றோம். அடுத்ததான் மூக்காயி, கருணாநிதி, தற்போது இருக்கக்கூடிய மகேஷ், இவர்கள்லாம் ஊழல் முறைகேடுங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆளுங்கட்சியில் உள்ளவங்க எனக்கு இந்த அந்த இதை பண்ணி கொடுப்பான்னு சொல்லத்தான் செய்வாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை, அவர்களை நம்ம தவறாக சொல்லலை. எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அது நடக்கத்தான் செய்யும். ஆனால் அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கிறதுனால இவங்க ஒம்போதை முடிச்சுக்கிறது.
ஒரு விஷயத்தை எனக்கு கண்ணி முடிச்சுக்கணுப்பான்னு ஒரு மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ சொல்கிறாங்க வைங்க, அதுதான் இருக்கணும். இன்னொரு பத்து வில்லங்கமான விஷயத்தை, ஏழை எளிய மக்கள் பாதிக்கக்கூடிய விஷயத்தை பணக்காரவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதில் பாக்கெட் மணி போட்டுக்கிட்டு சக்திவேலு மாதிரி குளத்து நீச்சல் குளத்தோட வீடு கட்டக்கூடிய வேலைகளை தாமோதரன் செய்கிறாரு. கோடிக்கணக்கில் இவர் பணம் சம்பாரிச்சிட்டாரு அப்படிங்கிறது மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு நூறு பத்திரம் பதிவு செய்கிறாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்திரத்துக்கு ஐம்பதாயிரம் வச்சாலும் எங்கே போச்சு? மகேஷ் அவர்கள் குளத்தூர் சார் பதிவாளர் மகேஷ் அவர்கள் குளத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு வராத அன்னைக்கு அன்னைக்கு தாமோதரன் தன தனது டிடெக்டிவ், தனது எடுபிடி, தனது ஏஜென்ட் இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு, அதாவது ஏஜென்டெல்லாம் நம்ம குறை சொல்லலைங்க, இவர்கள் தான் உருவாக்கி கொள்ளுகிறார். யார்? தாமோதரன். நான் இருக்கேன், கலெக்டர் யார் நினைச்சாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அமலாக்கத்துறை நினைச்சாங்கன்னா தட்டி தூக்கிடுவாங்க. தயவு செய்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லாம் தாமோதரன் போன்ற மிகப்பெரிய ஒரு கிரிமினல் குற்றவாளிகளை விட்டு வைக்காதீர்கள், தட்டி தூக்குங்க. நம்ம தான் சொல்றோம், தாமோதரன் அவர்களுக்கு தேவையான சம்பளம், தேவையான மரியாதை, தேவையான அரசு சலுகைகள், அரசு வாகனங்கள். இவர் முதல்ல கள ஆய்வுக்கு போறாரா? எந்த விதமான கள ஆய்வுகளுக்குமே இவர் களப்பார்வைக்கு போறதே கிடையாது. டூப்ளிகேட்டா போட்டோ ரெடி பண்ணி கள ஆய்வுக்கு போனது மாதிரி இவர் ரெடி பண்ணிடுறாங்க. ஏற்கனவே கருணாநிதி இருந்த காலகட்டத்திலேயே, மூக்காய் இருந்த காலகட்டத்திலேயே, மகேஷ் இருந்த காலகட்டத்திலேயே நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கோம். இன்ன வரலையும் பதில் வரல. கேட்டாதான் பொய் கேஸ் போடுவீங்க. போடுங்க, எத்தனை கேஸ் வேணாலும் போடுங்க. எதையும் சந்திக்கக்கூடிய துணிச்சலும் திறமையும் நமக்கு உண்டு. உண்மையை தானே கேட்கிறோம், ஏதாவது பொய்யா கேட்கிறோமா? ஏழை எளிய விவசாயிகள் பாதிக்கக்கூடிய வகையில் ஆர்டிஓ இல்ல நிலுவையில் இருக்கக்கூடியதை, உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை, சம்பந்தப்பட்ட நிலங்களை தாமோதரன் பத்திரப்பதிவு செய்வதற்கு யார் உரிமை கொடுத்தது? என்ன அதிகாரம் இருக்கிறது தாமோதரனுக்கு? தாமோதரன் என்ன பெரிய ஜில்லா கலெக்டரா? ஒரு சார்பதிவாளருக்கு கீழே அடுத்த நிலையில இருக்கக்கூடிய நீனு ஒரு மகேஷ் அவர்கள் சார்பதிவாளராக இருக்கார், அவர் நேர்மையா வேலை செய்யக்கூடிய அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துற ஒரு வகையில் ஏழை எளிய மக்களை நசுக்கிற வகையில் சட்டவிரோதமான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தயவு செய்து குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் இந்த தாமோதரன்ட்ட எச்சரிக்கையாருங்க. எல்லாருமே புகார் மனு எழுதுங்க. ஒரு அமலாக்கத்துறைக்கு நேரடியாக உங்களுக்கு விலாசம் தெரியலனாலும் மாவட்ட ஆட்சியருக்கு நீங்கள் வந்து கடிதம் அனுப்பி இவருடைய சொத்து மதிப்பு, இவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து மதிப்பு இதெல்லாம் ஆய்வு பண்ணணும். அமலாக்கத்துறையும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் இவரை தட்டி தூக்கணும்னு சொல்லி ஒரு மனு ஒன்று போடுங்க. நிச்சயமாக சக்திவேல் எப்படி மறைமுக விசாரணையில் இருக்காரோ அதே போல தாமோதரனையும் தட்டி தூக்குவார்கள். மகேஷ் என்ற நேர்மையான பத்திரப்பதிவாளர் குளத்தூர்ல இருக்காரு, அவருக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா அவருக்கும் கூடுதலாக கெட்ட பேர் கிடைச்சு அவரையும் அமலாக்கத்துறையில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் தாமோதரன் மாட்டி விடுவார். அந்த மாதிரி ஒரு தகவல் தான் இருக்கு. அதனால மகேஷ் சார்பதிவாளர் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றோம். நேர்மையாக செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அதிகாரிகளையும் கெடுத்து குட்டிச்சோராக்குறது இந்த தாமோதரன் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. இனி வரும் காலகட்டங்களிலாவது அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த தாமோதரன் அவர்களை தட்டி தூக்குமா? மகேஷ் அவர்கள் நல்ல நேர்மையாக செயல்படக்கூடியவர். அவர்கள் மேலும் அவருக்கு நல்ல பெயர் கிடைத்து மேலும் கூடுதலான பதவி உயர்வு பெறுவதற்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது சம்பந்தமா மகேஷ் அவர்கள்ட்ட நம்ம கேட்கலாம்னு நினைச்சாலும் கூட அவரே சொல்லியிருக்காராம், நான் என்ன பண்ணுறது, நான் விடுமுறை நாட்களில் இருக்கும்போது இந்த ஆள் பண்ணுற ஆட்களையும் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி சில பேர்த்திட்ட புலம்பியிருக்காரு. அதுவும் நமக்கு தகவல் வந்திருக்கு. ஆகையினால இனி வரும் காலகட்டங்களில் இந்த குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை அணுகி நீங்கள் பத்திரப்பதிவு செய்யணும். தாமோதரன் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் பண்ணாதீங்க. தாமோதரன் ஏழை எளிய மக்களுடைய வயிற்றில் அடித்து பொழைக்கிறான் அந்த ஆள் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஆகையினாலே புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள் இதற்கு சற்று கவனிக்கணும். புதுக்கோட்டையில் இருக்க அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் கவனிக்கணும். அதே மாதிரி வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இதில் சற்று கவனித்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல பேர் கிடைக்கும். திருச்சி எம்பி தொகுதிக்குள்ளே தான் கந்தர்வகோட்டை தொகுதி வருது. இந்த கந்தர்வகோட்டை தொகுதிக்குள்ளே தான் குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகம் இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தட்டி தூக்கி நடவடிக்கை எடுக்கலைன்னா திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்கிறோம். இனி வரும் காலகட்டங்களில் விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டும். இந்த உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு, ஆர்டிஓ இருக்கக்கூடிய வழக்கு, இது சம்பந்தப்பட்டதுலெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடியதெல்லாம் இவர் வந்து தாமோதரன் முடிக்கிறாரு. ஒரு ஒரு பத்திரத்துக்கு ஒரு லட்ச ரூபா பணம் வாங்குறாரு. இது போன்ற தகவல்கள்லாம் இருக்குது. அவருடைய ரத்த சொந்தங்கள், அவருடைய சொத்துக்களெல்லாம் ஆய்வு பண்ணால் முறைப்படி அமலாக்கத்துறையில் மாட்டுவார், தட்டி தூக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலகட்டங்களில் நடவடிக்கை எடுப்பார்களா மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் மூர்த்தி இவர்களெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வேலைகளை செய்வார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.